கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் இருபத்தாறாம் தேதி புதன்கிழமை என்பது புதன் பகவானின் நாள் என்பதால் கல்வி, தொழில், புத்திசாலித்தனம், சந்தான பாக்கியம், பேச்சுத்திறன் ஆகியவை முக்கியம் ஆகின்றன. இன்று பலருக்கும் சாதகமான நாள். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். சிலருக்கு பணவரவு உயரும். மனதில் உள்ள குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி பெறும் நாள். இப்போது பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் பணியில் சிறப்பாக செயல்படுவீர்கள். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு இது சிறந்த நாள். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, விநாயகரை வழிபடுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, நேர்மறையாக செயல்படுங்கள். பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் சமாளிக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் ஆறு, துர்கை அம்மனை வழிபடுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். நீங்கள் எதையும் திட்டமிட்டுச் செய்தால் வெற்றி பெறலாம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் ஐந்து, வியாழ பகவானை வழிபடுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, பணவரவுக்கு ஏற்ற செலவுகளையும் கவனமாக நிர்வகிக்க வேண்டும். உடல் நலத்திற்கு சிறு கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் இரண்டு, சந்திர பகவானுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் துணிச்சலான செயல்பாடுகள் வெற்றி பெறும். எதிலும் நேர்மறையாக செயல்படுங்கள். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் ஒன்று, சூரியனை வழிபடுங்கள். கன்னி ராசி நண்பர்களே, பணியில் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு நல்ல நாள். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் ஏழு, புதன் பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் நான்கு, லக்ஷ்மி தேவியை வழிபடுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு இது நல்ல நாள் அல்ல. சில காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் எட்டு, முருகனை வழிபடுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, தொழில், வேலை, பணவரவு எல்லாமே சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல செய்தி வரும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் மூன்று, தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, தொழில், வேலை மற்றும் குடும்பத்தில்.